Hi, I Mrs. Mala Subramaniam from Madurai. ரொம்ப நாளாச்சுப்பா உங்கள் எல்லாரையுமே பார்த்து. எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதாவது உங்கள் ஆற்றுக்கு வந்து ஒருத்தர்கிட்டையும் பேசுகிற ஃபீல் எனக்கு ஆக்சுவலி இருக்குது. ஏன்னா அந்த கல்யாணம் ஆச்சு, அடுத்த குழந்த இது டெலிவரி, அந்த மாதிரி வரிசையாக நல்ல காரியங்கள் நடந்துகிட்டே இருந்ததுனால எனக்கு சுத்தமாக டைமே இல்லை. குழந்தைய கொண்டு போய் நல்லபடியாக அவாத்தில் சேர்த்துட்டு வந்துட்டோம் போன வாரம் தான். ஸோ இப்போ தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. பட் ஸ்டில் குழந்தை கூட இல்லையேங்கிற ஃபீலிங் கொஞ்ச நாளாக இருந்துன்ற கொஞ்சம் ப்ரெஷராக இருக்குது. அது கொஞ்ச நாள் போனால் மாறி போய்டும் வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி ஆக்சுவலி நான் எதுக்காக இந்த பதிவை போடுறேன் அப்படின்னாக்கா, இப்போ நாளைக்கு வந்துட்டு திருவோணம். அது இதெல்லாம் 10 நாளாக நடந்துட்டுருக்கு ஆக்சுவலி, அந்த எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஓணம் பண்டிகை அப்படிங்கிறது என்னம்மா வந்தது அப்படின்னாக்கா, மகாபலி சக்கரவர்த்தி வந்துட்டு கேரளா இதில் ஆண்டுட்டு இருந்தார் இல்லையா? அப்போ வந்துட்டு ரொம்ப நல்லா அசுரன் ஆக்சுவலி அவர் நன்னா ஆண்டுட்டு இருந்தார், மக்களை சந்தோஷமாக வச்சுட்டு இருந்தார் அவர். அப்போ வந்துட்டு தேவர்கள் எல்லாருமே அந்த அசுரனை எப்படியும் அழிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி இவர்கிட்ட திருமால்கிட்ட போய் விஷ்ணு பகவான்கிட்ட முறையிடுறா எல்லாரும். அப்போ அவர் சரி அவர் அழிச்சுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஒரு வாமன வேஷம், சின்ன குழந்தை மாதிரி ஒரு பையன், 10, 15, 12 வயசு 10 வயசு பையன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி சின்ன குழந்தை மாதிரி வேஷம் போட்டுட்டு வந்து எல்லாரும் அவன்கிட்ட தானம் வாங்கிட்டு போவா, வரிசையாக நிற்பா, எல்லாருக்கும் அவர் தானம் கொடுப்பார். அப்போ இந்த குழந்தை வருது, நோக்கி என்ன வேணும்னு கேட்குறார் அவர். அப்படி கேட்டோன்னா எனக்கு 3 அடி மண் வேணும் அப்படின்னு கேட்குறது. 3 அடி மண்ணா? நீ குழந்தை, உன்னோட காலில் 3 அடி மண்ணுனா என்னம்மா, சரி தாராளமாக எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறார். நான் அப்போ அளந்துக்கட்டுமா? அதை தாராளமாக அளந்துக்கோ. அவர் என்னைக்கிட்டு இருக்கார், இது திருமால்னு தெரியாதே அவருக்கு, இது பச்சை குழந்தைக்கு என்னம்மா 3 அடி இதுவாக போகிறது அப்படின்னு சொல்லிட்டு தாராளமாக நீ எண்ணிக்கோ அப்படிங்கிறார். அவர் ஒரு அடி எடுத்து வைக்கிறார், பூமி முழுக்க அளந்துடுறார். ரெண்டாவது அடி காலை தூக்கி அப்படியே மேலே வைக்கிறார், வானம் முழுக்க அளந்துடுறார். மூணாவது அடியை நான் எங்கே வைக்கிறது அப்படின்னு கேட்குறார். அப்போ தான் இவருக்கு தெரியறது வந்திருக்கிறது தெய்வம் விஷ்ணு பகவான், அதனால் நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுன்ட்டு அப்படியே கீழே உட்காந்துட்டு என் தலையில் வைங்கோ அப்படின்னார் அவர். ஒரே அழுத்த அழுத்துறார், அப்படியே அவர் பாதாளத்துக்கு போயிடுறார். அவர் வந்துட்டு நேக்கு ஒரு வரம் வேணும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறார் பெருமாள்கிட்ட மகாபலி சக்கரவர்த்தி. என்ன வரம்னா, இந்த மாதிரி இந்த வருடம் வந்துட்டு நான் 10 நாளைக்கு வருவேன். அப்படி வரும்பொழுது என்னுடைய மக்கள் எல்லாரும் வாசலில் பூவால் கோலம் போட்டு எல்லாம் நல்லா சமைச்சு புத்தாடைகள்லாம் அழிஞ்சு எல்லாம் டான்ஸ் எல்லாம் கழிச்சுக்கிண்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும் நான் பார்க்கும் பொழுது, அதுக்கு நீ எனக்கு வரம் தரணும் அப்படிங்கிறார். கண்டிப்பாக நீ வந்து பாரு, அப்போ எல்லாரும் நன்னா இருப்பா அப்படின்னு சொல்லி அவர் வரம் கொடுக்குறார். ஸோ அந்த மாதிரி மகாபலி சக்கரவர்த்தி வந்து பார்க்குற மாதிரி தான், அதாவது கொல்ல வருஷம் சிங்க மாதம் அப்படின்பா.
அஸ்த நட்சத்திரம் தான் ஃபஸ்ட்டு. அந்த நட்சத்திரம் அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம். அஸ்த நட்சத்திரத்தும் பொழுது அத்தப்பூன்னு சொல்லுவா பத்தியாடா, அதை நன்னா வாசலில் எல்லாரும் கோலம் போட்டு ரொம்ப அழகாக இருக்கும் அதெல்லாம் பார்க்குறதுக்கே. அந்த மாதிரி எல்லாம் பண்ணி வச்சுருப்பா. அதாவது விசாகம் 4வது நாளைக்கு வந்துட்டு 9 வகை எல்லா அறுசுவை உணவையும் நன்னா சமைச்சு 64 ஐட்டம்ஸ் பண்ணுவாளாம். அதை எல்லாரும் ரொம்ப நல்லா ரசித்து சாப்பிடுவாளாம். சொந்தக்காரா, அக்கம் பக்கத்தில் இருக்கிற உறவுக்காரா எல்லாருமே வந்து சத்தி சாப்பாடும்பா. ஜென்ரலாகவே நம்ம நாட்டில் சமைச்சு சாப்பிட்டா அப்பா எனக்கு சத்தி சாப்பாடு மாதிரி இருந்ததுன்னு சொல்லுவாள். ஸோ அது பேர் சத்தி சாப்பாடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாள். அஞ்சாவது நட்சத்திரம் வந்து அனுஷம், அதாவது அனீரம் அப்படிம்பா. அதை வந்துட்டு படகு போட்டின்னு சொல்லுவா பத்தியாலா. அந்த மாதிரி படகு போட்டி வச்சுக்கிட்டு எல்லாரும் நல்லா பாட்டெல்லாம் பாடிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக அந்த படகுல யார் ஃபஸ்ட்டு போகிறா ஜெயிக்கிறா அப்படிங்கிற மாதிரி அது ஒரு விழாவாக கொண்டாடுவாள். அந்த படகு போட்டி அஞ்சாவது நட்சத்திரம். பிரியமாக அவள் பண்ணிட்டு இருப்பாள் அந்த படகு போட்டி இல்லையா. அதுக்கு கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம். அதுக்கப்புறம் 10வது நட்சத்திரம் தான் திருவோணம். அது அவருடைய நட்சத்திரம், நம்ம மகாபலி சக்கரவர்த்தியோட நட்சத்திரம் திருவோணம். ஸோ அந்த மாதிரி அந்த 10வது நாளைக்கு தான் கோவிலுக்கெல்லாம் போவா எல்லாரும். பக்கத்தில் குருவாயூரப்பன் கோவில், ஐயப்பன் கோவில், பிள்ளையார் கோவில், என்ன கோவில் இருக்கோ அந்த கோவிலுக்கெல்லாம் போய் எல்லாரும் குடும்பத்தோடு போய் எல்லாரும் கோவிலை வழிபட்டு எல்லாம் பண்ணுவாள். இன்பிட்வீனில் அந்த கதை இது களிம்பா பற்றியெல்லாம் அழகாக பொண்கள்லாம் அழகாக அந்த மாதிரி எல்லாம் பண்ணுறது தான் அந்த திருவோணம் அப்படிங்கிறது. அதை இது எனக்கு ரொம்ப நாள் ஆச்சே எல்லாத்தையும் சொல்லணும்னு ஒரு ஆசை, அதனால தான் சொன்னேன். ஸோ எல்லோரும் நல்லா இருங்கோ. இந்த மாதிரி அவர் திருவோணத்தன்னைக்கு எத்தனை சந்தோஷமாக இருக்குமோ அதே மாதிரி வாழ்க்கை ஃபுல்லாக எல்லாரும் தொங்க தொங்க தாலியை கட்டிக்கிட்டு ஆத்துக்கார் குழந்தைகளோட வியாதி வைக்க இல்லாமல் சந்தோஷமாக நினச்ச காரியம் சித்தி அடைச்சிக்கிட்டு எல்லாரும் நன்னா இருக்கும். சரியா? பாய்.